ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த அற்புத பதிகம் கொடுகு வெஞ்சிலை. தலம் திருமுருகன்பூண்டி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய நண்பரான சேரமான் பெருமாள் நாயனாரோடு சேர்ந்து திரு அஞ்சைக்களம் என்னும் தலத்தில் நீண்ட நாட்கள் தங்கியிருந்து திருவாரூர் ஈசனை விட்டு பிரிந்து நெடுநாட்கள் ஆனபடியால் சேரமான் பெருமாள் நாயனாரிடம் விடைபெற்று மீண்டும் திருவாரூர் கிளம்புகிறார். சுந்தரருக்கு விடை கொடுத்து அனுப்ப சேரமான் பெருமாள் நாயனார் ஏகப்பட்ட பொன்னும் பொருளும் மூட்டை மூட்டையாக கொடுத்து அனுப்புகிறார். அவ்வளவு பொன்னையும் சுமந்து கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனார் தன் பரிவாரங்களோடு திருவாரூர் திரும்பிக் கொண்டிருக்கிறார். வழியில் திருமுருகன்பூண்டி என்னும் தலத்திற்கு அருகில் வந்து கொண்டிருக்கும் போது ஈசன் ஒரு திருவிளையாடலை நடத்துகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்த நாளிலிருந்து அவருக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் ஈசன் நேரடியாக தானே செய்து வந்தார். இப்பொழுது தன்னை தவிர வேறொருவரிடம் இவர் உதவி பெறுவதா என்று நினைத்து ஈசன் தன்னுடைய பூதகணங்களை வேடுவர்களாக அனுப்பி அந்த பொருளையெல்லாம் அபகரிக்கிறார். இது தெரியாத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருகிலிருந்த திருமுருகன்பூண்டி என்னும் தலத்திற்கு வந்து இந்த பாடலை பாடி ஈசனை வேண்டி முறையிடுகிறார். அப்பொழுது ஈசன் தான் அபகரித்த பொருட்களை எல்லாம் திரும்ப கிடைக்கும்படி செய்கிறார். இந்த பதிகத்தை தொடர்ந்து ஓதி வர திருடு போன பொருட்கள், தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மோட்டென கூத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகுநாரிய வடுகர் வாழ் murugan பூண்டிமா நகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
வில்லை காட்டி வெறூட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்தேட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம் முல்லைத்தாது மணங்கமழ் murugan பூண்டிமா நகர்வாய் எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள் தோறும் கூரை கொள்ளுமிடம் முசுக்கள் போர் பல வேடர் வாழ் murugan பூண்டிமா நகர்வாய் இசுகழிய பைக்கங்கொண்டு நீர் இசுகழிய பைக்கம் கொண்டு நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிர நீரே. பிறர் கூரை ஊடு தோற்பத்திரம் கட்டி வேட்டினராய் சூறை பங்கியராகினாள் தோறும் கூரை கொள்ளுமிடம் மோரை வேடுவர் கூடி வாழ் murugan பூண்டிமா நகர்வாய் ஏறுகால் இற்றதில்லையாய் விடில் ஏறுகால் இற்றதில்லையாய் விடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரநீரே. தயங்கு தோலை உடுத்து சங்கரா சாமவேதம் ஓதி மயங்கி ஊரிடு பேச்சை கொண்டுணும் மார்க்கம் ஒன்றறியீர் முயங்கு பூண்மூலை மங்கையாளோடு murugan பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் இடுக்குடையராய் விடில் இயங்கவும் இடுக்குடையராய் விடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிர நீரே. விட்டிசை பன கொக்கரை கொடு கொட்டித்த தளகம் கொட்டி பாடும் கொட்டி பாடும் இத்துந்துமியோடு குடமூழா நீர் மகிழ்வீர். மொட்டலர்ந்து மணங்கமழ் murugan பூண்டிமா நகர்வாய் இட்ட பீச்சை கொண்டுண்பதாகில் நீர் இட்ட பீச்சை கொண்டுண்பதாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிர நீரே. வேதம் ஓதி வெண்ணீரு பூசி வெண் கோவணந்த ட்ரையலே ஓதமேவிய ஒற்றியூரையும் உத்திர நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளு murugan பூண்டிமா நகர்வாய். ஏது காரணம் ஏது காவல் கொண்டு ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிர நீரே. படவரவு நுண்ணேரிடை பனை தோள்வரி நெடுங்கண் மடவரலுமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர். முடவரல்லீரிடரிலீர் murugan பூண்டிமா நகர்வாய். இடவமேறியும் போவதாகில் நீர் இடவமேறியும் போவதாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிர நீரே. சாந்தமாக வெண்ணீரு பூசி வெண் பற்றலை கலனா வேய்ந்த வெண்பிறை கண்ணி தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர்.
மோந்தையோடு முழக்கரா murugan பூண்டிமா நகர்வாய் ஏந்து பூண்முலை மங்கை தன்னோடும் ஏந்து பூண்முலை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்தே எம்பிர நீரே. முந்திவானவர் தான் தோழும் murugan பூண்டிமா நகர்வாய் பந்தனை வீரல் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவ தொண்டனூரன் உரைத்தன பத்தும் கொண்டு எந்த மடிகளை ஏத்துவாரிடர் எந்த மடிகளை ஏத்துவாரிடர் ஒன்றும் தாமிலரே. Shri Mathre Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம்.